திசையில ஒன்பது புத்திகளை பத்தி பாத்துட்டு இருக்கோம் இப்ப அடுத்தது நம்ம பார்க்க போறது சந்திரன் திசையிலேயே வந்துட்டு குரு புத்தி எப்படி இருக்கு அப்படிங்கறத சாட்டை கேட்கலாம் அதுக்கான பரிகாரங்களும் என்னென்ன சந்திரன் திசையில குரு புத்தி இல்லைங்களா சந்திரன் திசையில குரு புத்தி பத்தி கேக்குறீங்க முதல்ல சந்திரன் திசையில குரு புத்தியோட காலம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா பதினாறு மாசம் பதினாறு மாசம் பதினாறு மாசம் ஒரு வருஷம் ஒரு வருஷம் நாலு மாசம் ஒரு வருஷம் இருக்கும் இருக்கும் இது வந்து ஜாதக ரீதியாவே சந்தரதி திசையில இதனுடைய அமைப்பு அப்ப என்ன கேட்டீங்கன்னா அந்த மாதிரி காலங்கள் அவங்களுக்கு சந்தரதி திசையில குருபுத்தி வரும் காலம் தட்சணாமூர்த்தி அதாவது வந்து என்ன ஆலங்குடியில குரு பகவானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வரணும் ஆமா அப்படி போக முடியாதவங்க ஊர்லயே ஏதாவது பக்கத்துல தட்சணாமூர்த்தி கோயில் ஏதாவது இருந்தா கொண்டக்கலையில மாலை போட்டு முள்ளப்பூ சாமிக்கு வந்து பண்ணி அதுக்கு உண்டான அவங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அவங்க ஜாதகத்தை கொண்டு போய் சாமியோட பாதத்தில வச்சுட்டு அப்பதான் அந்த எழுதப்பட்டது நடக்குதுன்னு தெரியுது குரு பகவானுக்கு ரொம்ப முள்ளப்பூ ரொம்ப பிடிக்கும் குரு பகவானுக்கு தட்சணாமூர்த்திக்கு முள்ளப்பூ ரொம்ப பிடிக்கும் இப்போ ஒருத்தருக்கு பாத்தீங்கன்னா இப்போ சிவனுக்கு என்ன என்னதான் அப்படி சொல்றாங்கல்ல அது போல தட்சணாமூர்த்திக்கு வந்து முல்லைப்பூ தான் ரொம்ப பிடிக்கும் அதனால முல்லைப்பூ வேற ஒண்ணு வேற ஒண்ணு எடுக்கணும் முல்லைப்பூ செடியிலிருந்து அந்த வேரை எடுத்து சுத்தமா தண்ணியூஞ்சி கழுவி மஞ்சள் தொடச்சு இவங்களுக்கு அந்த அதனுடைய குருபுத்தி நடக்கிறதுனால இதை எடுத்து அவங்க தொழில் செய்கிற இடத்துல வச்சுட்டாங்கன்னா இதுவே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மூலிகை சக்தியான வேர் ஒரு வருஷம் இதை செஞ்சு அந்த தட்சணாமூர்த்தி கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டு வந்துட்டு உள்ளப்பூ செடியுடைய வேறு எடுத்து வீட்டுல வைக்கணும் மஞ்சள் பொழி பொட்டு சந்தனை வச்சு சாமி கும்பிட்டு வந்தாங்க அதே போல மஞ்சள் கிழங்கு இருக்கு இல்லைங்களா மஞ்சள் கிழங்கு அந்த மஞ்சள் கிழங்கை மண்ணுல வச்சு நட்ட வச்சு அந்த மஞ்சள் கிழங்குக்கு டெய்லி வந்து போகும்போது தண்ணி ஊத்திட்டு போகணும் ஆமா அதை வளர்த்திட்டே இருக்கணும் அந்த குருகுத்தி இவரை வளத்திட்டே வந்துரு என்ன தடை இருந்தாலும் உடச்சது எதுவா இருந்தாலும் ஒரு மங்களகரமா நடக்குதுங்க சொல்றாங்கல்ல அப்ப அதுக்கு காரணம் வந்து மங்களகரமா இருக்கிறதுக்கு முதல் மஞ்சள் அரிசி உருவாகிறதுக்கு முதல் மஞ்சள் கிழங்கு தானே எல்லாம் நடக்கும் மஞ்சள் அப்படின்னாலே இவங்க இவங்க ஏதாவது வெளியூர் பிரயாணம் போறதா இருந்தா அவங்களுக்கு வந்து பொதுவா சந்தன திசையில குருபுத்தி நடக்கிறவங்க விரல் மஞ்சள் இருக்குது இல்லைங்களா விரலி மஞ்சள் அந்த விரலி மஞ்சளை இவங்க பாக்கெட்ல போட்டு போனாலே குரு கூட வராது என்று பொருள்

வந்து ஆசீர்வாதம் அடைச்சு அது இல்லாதனாலதான் நாம இதை சொல்ல எல்லாம் காலங்காலமா அதுக்கு முன்னாடி முன்னோர்கள் வந்து செஞ்சுட்டு இருந்திருக்கு செஞ்சுட்டு இருந்திருக்காரு நாளடைவில் எல்லாமே அப்படியே மறந்துட்டாங்க இந்த மறந்துட்டாங்க அது மறந்ததுனால என்னை போச்சு இப்ப நம்ம ஞாபகப்படுத்துறதுக்காக இப்ப இது ஆதிகார பரிகாரத்தை திரும்பி அடுத்த வந்து வந்திருக்கோம் இதெல்லாம் ஆதிகார பரிகாரம் அந்த கால பரிகாரம் அப்ப அந்த விரலி மஞ்சள் சில பேர் கூட கொஞ்ச பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க ஒரு சில பேர் தெரியாம இருந்திருக்காங்க ஆமா ஆமா கொஞ்சம் கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் வீட்டுல ஒரு மஞ்சள் கட்ட எப்பவுமே வீட்டுல ஒரு மஞ்சள் மஞ்சள் கரும்பு இருக்கு இதெல்லாம் இருக்குங்க அப்போ கரும்பு வந்து அவங்களுக்கு தெரியாது என்னமோ கரும்பு எல்லாம் விளைச்சல் போட்டுக்காரன்னு நினைப்பாங்க கரும்பு என்பது சுக்கரன் மஞ்சள் என்பது என்ன குரு அப்ப யாரெல்லாம் வந்து மஞ்சள் வீட்டுல வளர்த்துறாங்களோ அவங்க வீட்டுக்கு குரு பகவான் வாசம் செய்கிறாரு அதான் நம்ம பயன்படுத்துற பொருட்களே சக்தி இருக்குது கையில் எடுத்துட்டு போனா அந்த அந்தபூர்ணமா நடக்கும் அதே போல எல்லாரும் வந்து இப்ப நீங்க குருபத்தி நடக்குறவங்களுக்கு மட்டும் ஒரு ஐதீகம் இப்போ நீங்க கல்யாணம் ஆச்சுன்னா குங்கும நெத்தில வைக்கிறீங்கல்ல நெத்தில வைக்கிறீங்க இங்க வைக்கிறீங்கல்ல நெத்தி வகையில வைக்கிறோம் இதே குருபத்தி நடக்கிறவங்க இந்த இடத்துல அவங்க வச்சாங்கன்னா இந்த உச்சில குரு வந்து உட்காந்துக்குவாரு ஆசீர்வாதம் பண்ணுவாரு அவங்க அந்த குருபத்தி மோடி வரைக்கும் வச்சுட்டு போலாம் என்ன மங்களகரமா மஞ்சள் வச்சுக்கிறீங்கல்ல அப்ப மங்களகரமா குரு பகவான் வந்து உட்கார்ந்துட்டாலே அவங்களுக்கு அந்த நாளே நல்லா இருக்கு இது வரைக்கும் யாரும் வந்து தெரியும் ஆண் பெண்களுக்கு வந்து குங்குமம் வச்சிருக்காங்க அவங்க மேனேஜ் ஆயிருக்குதுங்கிறது பொருளா தெரிஞ்சுக்கிட்டாங்க இவங்க குருபத்திக்கு வந்து வந்து பகவல் நத்திர்கொடுத்து வச்சுட்டாங்கன்னா இந்த இடமே வந்து பூரா குரு பகவானுடைய வந்து இங்க வைக்க சொல்றோம் அப்ப அவரோட வேலைய தெளிவா செய்

அதுக்கு ஒரு மங்களகரமா இருக்கிறது அந்த மஞ்சள் எல்லாம் முன்னாடி வந்து நிற்கு அதெல்லாம் இந்த குருபுத்தி நடக்கிறவங்க இதெல்லாம் கொஞ்சம் யூஸ் பண்ணலாம் மெயினா விரல் மஞ்சள் கையில வச்சுக்கிறது நல்லது அதுக்கு அது ஸ்ட்ராங் கெட்டியா இருக்கு இல்லைன்னா ஒரு பொருள் வந்து நம்ம பாக்கெட்ல வச்சுக்கலாம் இல்ல ஒரு மஞ்சள் துணியில முடிஞ்சு சோப்புல வச்சுக்கலாம் இல்லாட்டி பசுல வச்சுக்கலாம் இது அது ஒரு மூலிகை உயிருள்ள மூலிகை நல்லா கேட்டு போங்க குரு புத்தி நடக்குறவங்க விரலி மஞ்சள் எப்பவுமே நீங்க பாக்கலாம் கண்டிப்பா பண்ணலாம் நல்லா இருக்கும் வச்சு செய்யுங்க நீங்க இன்னும் பலன் பெறுவீங்க நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க குரு புத்தி இருக்கிறவங்க கண்டிப்பா நல்லா இருப்பாங்க